ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. அன்பார்ந்த ஆத்ம சாதகர்கள் உங்கள் அனைவரையும் மாலை வேளையில் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். இன்றைய சத்சங்கத்தில் விநாயகர் எனும் அந்த தெய்வீக தத்துவத்தை, விநாயகர் எனும் அந்த குரு முகத்தில் நமக்கு உபதேசம் கொடுத்த அந்த ஞான நிலையை ஒவ்வொருத்தருக்கும் சூஷ்மமாக உபதேசம் கொடுத்த விநாயகரை, அந்த ஞானத்தை முழுவதுமாக உள்ளே எடுத்து கொண்ட ஒவ்வொரு சித்தர்களில் உள்ள அனுபவத்தை பல பாடல்களில் சித்தர் பெருமக்கள் அகஸ்தியர் முதல் அனைத்து சித்தர்களும் தங்களுடைய ஞானத்தை உபதேசம் பண்ணும் பொழுது முதல் பாடலாக, முதல் வணக்கமாக இந்த விநாயகரை அவர்கள் துதித்து ஞான உபதேசம் கொடுப்பது என்பது சிறப்பு. எல்லாருடைய பாடல்லையும் அது இருக்கும். அப்படி விநாயகர் எனும் ஞான தத்துவத்தை புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் அதை விநாயகர் அகவல் என்ற பெயரில் நமது சித்தர்களாகவும் ஞானியாகவும் ஔவையார் அவர்கள் அருளிய விநாயகர் அகவலை பற்றி இன்னைக்கு சிந்திக்க போறோம். விநாயகர் யார் அப்படிங்கிற கேள்விக்கு, அப்படி ஒரு கேள்வி ஒவ்வொருத்தருக்கும் எழும்போது ஏற்படக்கூடிய அதனுடைய பொருள் விளக்கம் என்னன்னு இங்க பார்த்தீங்கன்னா, மரணமில்லாத பெருவாழ்வை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லது வாழ வேண்டும் என்ற லட்சியத்தை கொண்டு ஞான தவம் செய்யக்கூடிய ஒவ்வொரு சாதகர்களுக்கும், அந்த சாதனை செய்யக்கூடிய ஒரு சாதகர்களுக்கு வழி துணைவராக விநாயகர் எனும் அந்த தத்துவம் நமக்கு குருவுடைய வாக்காக ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்பட்டு கொண்டிருப்பது விநாயகருடைய அந்த வாக்கு. ஒவ்வொருத்தரும் அந்த ஞானத்துக்காக சாதனை மூலமாக அகத்தவத்துக்கு போகக்கூடிய ஒவ்வொரு சித்தன்ல இருந்து இன்று மா மகரிஷி அகஸ்தியர் நிலை வரையும் அல்லது பிரம்ம ரிஷி வரையிலும் உயர்ந்த ஒவ்வொருத்தருக்கும் தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விநாயகரை, அதை தத்துவ நிலையாக இருக்கக்கூடிய விநாயகரை உள்நோக்கிய பயணம் செய்கின்ற ஒவ்வொருத்தருக்கும் உள்ளே இருந்து அககுருவாக இருந்து கொடுக்கப்பட்ட வாக்கே விநாயகர் அகவல். சித்தர்கள் அவர்களுக்கு பெயர் வச்சிருக்கிறத பார்த்தீங்கன்னா, ஆதி கணபதி, குகமணி, யானை முகத்து ஐங்கரன், நந்தி மகன், ஞான கொழுந்து, மூலமென்ற கணபதி என்றெல்லாம் அவரை பெயர் வைத்து போற்றி சொல்லியிருக்காங்க. இந்த விநாயகர் தத்துவத்தில் இருக்கக்கூடிய உருவமும் உருவத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஞானம் எனும் அக விளக்கத்தை நாம தெரிந்து கொள்ளணும். மனித உடலில் அளவிட முடியாத ஆற்றல் எங்க இருக்கும் பார்த்தீங்கன்னா, சிரசு என்று சொல்லக்கூடிய தலையில். அந்த ஆற்றலை முழுமையாக நாம அந்த ஞானம் எனும் ஒளி உடலை வளர்ப்பதற்கு முடியாமல் போவதற்கு காரணம், எலியை போன்று இருக்கக்கூடிய இந்த மனதை அடக்காமல் இருக்கிறதுனால தான் சிரசை பற்றியுள்ள பிரதானம் நமக்கு தெரியல. எலி மாதிரி கூடிய இந்த மனதை அடக்கக்கூடிய ஒரு நிலை நாம தெரிந்து கொள்வதே இதனுடைய ஞான விளக்கம். ஔவையார் அவர்கள் விநாயகர் எனும் அந்த தத்துவத்தை குருவாக ஏற்று 72 வரிகளில் சொல்லப்பட்ட அந்த ஞான உபதேசம், அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 72 வரிகளில் அதை விளக்கியிருக்காங்க. ஒரு சிறிய குறு நூலாக அந்த 72 வரிகளில் ஔவை மூதாட்டி புதைத்து வைத்துள்ள மெஞ்ஞான ரகசியங்களை அதை ஒவ்வொன்றா அளந்து எடுத்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். சீத களப செந்தாமரை பூம்பாத சிலம்பு பல இசைப்பட. நான் ஒவ்வொன்றுக்கும் ரெண்டு ரெண்டு வரியில மட்டும்தான் அங்கே விளக்கம் சொல்லறதுக்கு முயற்சி பண்ணுறோம். சீத களப செந்தாமரை பூம் அப்படின்னு சொல்லும்போது பல நறுமணங்களை வீசக்கூடியதாக இருக்கக்கூடிய பழமையான வாசனை தரக்கூடியதில் அகலின் சாந்து, குங்குமப்பூ குழம்பு, புனுகு குழம்பு, சந்தன சாந்து, கஸ்தூரி சாந்து, இதெல்லாம் நறுமணங்களுடைய உச்சக்கட்டமான வாசனை கொடுக்கக்கூடிய இதெல்லாம் கலந்த கலவையின் அடிப்படையாக கொண்ட ஒரு மனம் வீசுகின்ற தன்மை அந்த விநாயகர் எனும் நம்முடைய உள்ளடக்கப்பட்ட சக்தி. நீங்க விநாயகன் சொல்லக்கூடிய அந்த ரூபம் 5 சக்திகளையும் உள்ளடக்கிய ஒரு ஒருங்கிணைந்த சக்தி. அது மூலாதாரம் எனும் சொல்லக்கூடிய நம்முடைய பருவுடல் சொல்லக்கூடிய பிசிக்கல் பாடியில மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தியை ஒருங்கிணைத்தால் அது பேர் விநாயகர். அப்ப விநாயகர் எனும் அந்த சக்தியை ஒருங்கிணைக்கும் போது நமக்கு என்னெல்லாம் அனுபவம் வரும் அப்படின்னா, பலவிதமான மணங்களாக வீசக்கூடிய உணர்வுகள் நமக்கு கிடைக்கும். அந்த மணங்களை வீசக்கூடிய மனம் உள்ள அதே நேரம் சிலம்பு என்ன செய்யும்? சிலம்புக்குள்ள இருக்கக்கூடிய பரல்களை நாம் இசைக்கும் பொழுது பலவிதமான சவுண்டு கேட்கும், நாதம். இப்படி உள்ளே இருக்கக்கூடிய நாதம் தெய்வீக பரல்கள், தெய்வீக சக்திகள் தான் பரல்கள்னு சொல்லுவோம். தெய்வீக அணுக்கள். அந்த ஒளிகளுக்குள்ள ஒளி உள்ள நமக்குள்ள இருக்கக்கூடிய விநாயகர் எப்படி இருக்காரு? அவரு நாதமாகவும் ஒலியாகவும் இருக்கிறார். அந்த நாதமாக இருக்கக்கூடியதுக்கு உள்ளே மணமாக இருக்கிறார். நறுமணங்களுடைய மணங்கள் நமக்கு வீசும். ஒரு யோக நிலையில செய்யக்கூடிய சாதனையாளருக்கு அந்த மூலாதார சுவாதிஷ்டான ஒவ்வொரு சக்கரங்களுக்கு வரக்கூடிய பலவிதமான நறுமணங்களை அவர்களே அனுபவிப்பாங்க. அப்படி அனுபவிக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல ஒளியாக, அந்த நாதமாக, அந்த தெய்வீக அணுக்கள் எல்லாம் இணைந்து இருக்கக்கூடிய இன்னிசை ஒளியாக, சப்தமாக ஓங்காரம் எனும் முதல் நாதம் நமக்கு மூலாதாரத்தில் வரக்கூடிய நாதம் வண்டு நாதம் என்று சொல்லக்கூடியதிலிருந்து தான் நமக்கு விநாயகருடைய அந்த நாதம் ஆரம்பிக்குது. பொன் அரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்த்தள கெரிப்ப. பொன்களிலே மிக உயர்வான, பழைய காலங்களில் அந்த கோல்டுல ரொம்ப சுத்தமான உயர்வான தங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த பொன், சம்பூதனா அப்படின்னு ஒரு பொன்னால உருவாக்க பெற்ற அரைஞான் எனும் கயிறும். அரைஞான் சொல்லக்கூடிய கயிறு எங்க வருது? சுவாதிஷ்டான சக்தியை சொல்றாங்க. தாமரை இதழ் போல இருக்கக்கூடிய மெல்லிய எழில்மிகு ஆடையும் இடையில் அழகோடு விளங்கி ஒளி செய்திட. அப்ப சுவாதிஷ்டானத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தி, அந்த இடை என்று சொல்லக்கூடிய அந்த இடுப்போடு, நீங்க உருவத்துல உள்ளதை சொல்றக்கூடியதை ஞானத்துல சொல்றாங்க ஔவையார். அந்த உருவத்திலே ஞானத்தையும் சொல்றாங்க. ரூபத்துக்குள்ளே அரூப ஞானத்தையும் விளக்குவதுதான் இதனுடைய தன்மை. அப்ப அந்த அங்கேயும் எனது சுவாதிஷ்டானத்தில் இருக்கக்கூடிய ஒளி, சுவாதிஷ்டானத்திலிருந்து வரக்கூடிய நாதம் எனும் எனது புல்லாங்குழல் நாதம். மூலாதாரத்துல வண்டு நாதம் வந்தது, சுவாதிஷ்டானத்துல புல்லாங்குழல் நாதம் வருகிறது. பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேள முகமும் விலங்கு சிந்தூரமும்.
திரண்ட வயிறு, அதான் பேழை வயிறுன்னாங்க. பெரிய வயிறு, பெருத்த தந்தம், நீண்ட தந்தமும், யானை முகத்துல சிவந்த நிற திலகமும். இந்த மூணு எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த வயிற்று பகுதியை பிரபஞ்சமாகவும் ஞானத்துல சொல்ல முடியும். நம்ம சரீரத்திலையும் இந்த வயிற்று பகுதியே பிரபஞ்சம். இந்த வயிற்று பகுதியை தான் என்ன கலை இருக்குது, நம்மளுடைய அக்னி கலை என்று சொல்லக்கூடியது இருக்குது. அந்த கலையில தான் எல்லாமே என்ன நடக்குது, எல்லாம் கூடி சமைப்பதை போல இங்கே பிரபஞ்சத்தினுடைய அனைத்து சக்திகளையும் அந்த சத்துகளாக நமக்கு என்ன செய்யப்படுது, உருவாக்கம் ஏற்படுது, பிரித்தெடுக்கப்படுது. வயிற்றுக்குள்ளதான் எல்லாம் நடக்குது. வயிற்றில் இருக்கக்கூடிய மணிப்பூரகம் என்று சொல்லக்கூடிய அந்த சக்கரத்திலிருந்து அதை மையமாக வைத்து, எப்படி தலைக்கு ஒரு மூளை இருக்குதோ அதே போல நம்மளுடைய உடலுக்கு இன்னொரு மூளை நம்முடைய வயிற்று பகுதி, வயிற்றில் இருக்கக்கூடிய மணிப்பூரக சக்கரம். மணிப்பூர சக்கரம் ஒரு மூளையாக செயல்பட்டு இந்த உடலுக்கான சத்துக்களை எப்படி பிரபஞ்சம் இருக்கும் சொல்லக்கூடியதுல எல்லா சக்தியையும் சத்தாக வைத்து கொண்டு அது சூஷ்ம நிலையில் நமக்கு இங்கே வருகிறதோ அதே போல இங்கே ஸ்தூல உடலில் அதே சூஷ்ம சத்துக்களை எடுத்து உடலுக்குண்டான சத்தாக மாற்றக்கூடிய ஒரு பெரிய பிரபஞ்ச இயக்கமே வயிற்றுக்குள்ள நடக்குது. அங்கே எல்லாமே உள்ள இருக்குது. அதனுடைய மூலம் காற்றாக இருக்குது. காற்றினுடைய இயக்கமாக இந்த பேழை வயிறு என்று சொல்லக்கூடிய பெரிய நீண்ட சுவாசத்தை குறியீடாக கொண்டு இருக்கக்கூடியது. யானையினுடைய முகம் அப்படின்னா என்னன்னா, பிராண இயக்கத்தை உள்முகமாக எடுக்கக்கூடிய ஒரு முகம்தான் யானையினுடைய முகம். ரெண்டு கலையும் இடகலை பின்கலை நிலையில் நாம இல்லாம சுழுமுனை என்று நடுநிலை என்று சொல்லக்கூடிய அக்கினி கலை, சூரியக்கலை, சந்திரக்கலை. நீங்க சுவாசத்துல வரும்போது இடகலை பின்கலைன்னு சொல்லுவோம். இடகலை என்பது சந்திரக்கலை என்றும் வலது பக்கம் சூரியக்கலை என்று சொல்றோம். நடுவில் போகக்கூடியதான் அக்கினி கலை. அக்கினியை தான் குண்டலினி என்றும் அல்லது நம்ம சொல்லக்கூடிய பிராணன் என்றும் தெய்வீக சக்தின்னு சொல்லுவோம். அப்போ அந்த மூன்றாவது கலையை நாம மேல் நோக்கி கொண்டு போகிறதுக்கு மூலமே எங்கிருந்து ஆரம்பிக்க முடியும்? கீழே இருந்து தான் மேலே கொண்டு போக முடியும். கீழே இருக்கக்கூடியதெல்லாம் ஒன்று திரட்டி இந்த உடலுக்கான ஆதாரமாக இருக்கக்கூடிய சக்திக்கே கொண்டுதான் இந்த உயிருக்கான ஆதாரமா இருக்கக்கூடிய அந்த ஆத்மா எனும் ஒளி உடலை நாம உணர முடியும். அங்க போய் நாம ஒரு தொடர்பை ஏற்படுத்த முடியும். அப்படிப்பட்ட அந்த முகமும் சிவந்த நிற திலகம்னா பொட்டு, சிவந்த நிறம், சிவப்பாக இருக்கக்கூடிய திலகம் பொட்டு ஏன் நம்ம நெற்றியில சூட்டுறோம் அப்படின்னா, சிவப்பு என்பது நம்மளுடைய சக்தியை புருவ மத்தியிலே குறிக்கக்கூடியது. அப்ப சிவப்பு நிறமான பொட்டை யூஸ் பண்ணக்கூடிய எல்லாருமே தேவியை உபாசனை பண்றாங்க. தேவினா சக்தி, பெண் சக்தி, ஆத்மாவினுடைய சக்தி. அந்த சக்தி ஒளியாக இருக்கிறது சிவப்பு நிறமாக. அப்ப இங்க இந்த மணிப்பூரக சக்கரம் என்பது நெருப்பினுடைய மையமா இருக்கக்கூடிய சிவப்பு நிறத்தை உடையது. அப்ப சிவப்பு நிறமான அந்த சக்தி எங்க இருக்குது? திலகமாக, இந்த வயிற்றின் ஒரு திலகமாக அங்கு நிற்கிது. அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற் குடிகொண்ட நீலமேனியும். அஞ்சு கரம் சொன்னாலே அந்த உருவத்துல காட்டக்கூடிய அஞ்சாவது கரம் என்பது அதனுடைய தும்பிக்கைங்கிற அந்த வாசிய சுசுமுனையினுடைய அடையாளம். இப்படி அஞ்சு கரமும் அங்குசம் பாசம் என்று சொல்லக்கூடிய சுவாசத்தினுடைய ஆயுதமாக கொண்டு, தன்னுடைய ஆயுதம் என்ன? நம்ம எல்லாத்துக்குள்ள ஆயுதம் என்னன்னா, நமக்கு அஞ்சு கரம் என்று சொல்லக்கூடிய நான்கு பௌதீகமும் அஞ்சாவதாக கரமா இருக்கக்கூடிய ஐந்தாவதாக இருக்கக்கூடிய ஆகாச தத்துவமா இருக்கக்கூடிய பிராணனை உள்நிலையில் கொண்டு போகக்கூடியது ஐந்தாவதாக இருக்கக்கூடிய உள் சுவாச பாதையை தான் நமக்கு ஐந்தாவது கரம். இந்த அவ்வளத்துக்கும் ஆயுதம் என்ன? அங்குசமும் பாசம் எனும் ரெண்டும் சுவாசம்தான். மிக நுட்பமான இதுவும் இந்த பாசம் என்று சொல்லக்கூடிய இந்த பௌதீகத்தினுடைய சக்தியில இருக்கக்கூடிய இணைப்பு, அதனுடைய மிக நுட்பமான சக்தியாக நாம திரிச்சு, எப்படி ஒரு கயிறை நம்ம திரிக்கிறோம். அப்ப பாசம் என்பது பிரபஞ்சத்துல இங்க இருக்கக்கூடிய பௌதீக சக்தியாக இருப்பதை பாசம் என்றும், அதை சுவாசம், பாசம்தான் சுவாசமாகுது, சுவாசம்தான் பாசமாற்று செயல்படுது. ரெண்டு மூக்கு வழியாக போகக்கூடிய அந்த காற்று என்னும் சுவாசமே பாசமாக இணைப்பு ஏற்படுகிறது. பொருள்ல, மனிதர்கள்ல, இங்க இருக்கக்கூடிய பௌதீகத்துல, இந்த பூமியில இருக்கக்கூடிய அந்த உணர்வே பாசம். அந்த பூமி ரீதியா இருக்கக்கூடிய எல்லாத்தினுடைய இணைப்பை ஈர்த்து விடாமல் பிடித்து கொள்ளக்கூடிய சுவாசமே அதனுடைய ஆயுதம், அதுக்கான கருவி. அப்ப எதை கொண்டு பிடிச்சிட்டு இருக்கோமோ அதை கருவியா மாத்தணும். எது நமக்கு வீக்கா இருக்கோ அந்த வீக்காவே இருக்கிறதை கொண்டுதான் கருவியாக மாத்தணும். அப்ப கருவியாக வைத்து கொண்டு, ஆயுதமாக வைத்து கொண்டு தவம் செய்யக்கூடிய மனநிலை கொண்ட ஒரு சாதகருக்கு அப்படிப்பட்டவருடைய மேனி நீல மேனி, அப்படி நீல மேனியுடன், அந்த நீல மேனின்னு சொன்னாலே சூஷ்மமா இருக்கக்கூடிய உடல். இந்த பரு உடல் பல கலர்ல இருக்குது, தோல்ல, ஸ்கின்ல. அப்ப நீல நிறம் என்பது என்னன்னா காந்த உடல் என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தூல உடலுக்கு உள்ள இருக்கக்கூடிய சூஷ்ம உடல் சொல்லக்கூடிய பிரபஞ்ச சக்தி நீல நிறமான ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய கலர். அப்படி தவம் செய்யக்கூடிய ஒருத்தருக்கு எப்படி இருக்கும்? அவருடைய நீல மேனியாக இருக்கக்கூடியதை அவங்க உணர முடியும். நாற்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் உம்மத சுவடும். அப்ப தொங்குகின்ற வாயும் நான்கு பெரிய தோள்களும் மூன்று கண்களும் மூன்று மதங்களின் புடைப்புகளும். அதாவது என்ன மீனிங் சொல்றாங்க அப்படின்னா, எப்படி நெற்றியில ஒரு மூன்றாவது கண் இருக்கிறதோ அதே போல இந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் எனும் அந்த சக்திக்கும் ஒரு நெற்றிக்கண், ஒரு கண் இருக்குது. அந்த கண்ணு தான் முதல் விழிப்பு நிலை அடைய செய்யக்கூடிய ஒரு பார்வை. கண்ணினுடைய அம்சம் என்ன? கண் விழித்தே இருக்கணும். கண் விழிப்படையும் போதுதான் நாம் எல்லாத்தையும் புரிந்து கொள்கிறோம். இப்போ இரவு தூங்குறோம், காலையில் விழிச்ச உடனே எல்லாத்தையும் நாம் என்ன செய்கிறோம்? பார்த்து நாம் முழுமையாக இந்த உலக ரீதியான விஷயத்துல நமக்கு தொடர்பு வருது. அப்போ மயங்கி இருள தன்னை மறந்த நிலையில இருந்த நாம அஞ்ஞானம் என்றும், அதை விழித்து நாம உணர்வோடு இருக்கும்போது அது விழிப்பு நிலை என்று நம்ம சொல்றோம். அப்போ முதல் விழிப்பு ஒரு சாதகருக்கு மூலாதாரத்திலிருந்து தான் ஏற்படணும். அப்போ மூலாதார விழிப்பு நிலை அடையாமல் இருக்கிறது வரையிலும் மேல்நிலை விழிப்பு நமக்கு அடைய முடியாது. அதனாலதான் என்ன சொன்னாங்க, இப்படி மூன்று விதமான விஷயத்தில் இருக்கிற மூன்று கண்களை உடைய முதல் விழிப்பு நிலை நம்முடைய மூலாதாரம் பெற வேண்டும். அப்படி பெறக்கூடிய அந்த விழிப்பை தரக்கூடியவர் தான் கணபதி. இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பரி நூல் திகழொளி மார்பும். இரண்டு காதுக்கு மேலாக இரண்டு காதுலையும் கேட்கக்கூடிய அந்த காதுங்கிற அது எப்படி இருக்குது? பொன்னாலான கிரீடம். எதுக்கு கிரீடம்? ஏன் இந்த காதை கிரீடம்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த காது வழியாக நீங்க என்ன கேட்குறீங்க அப்படின்னா, கிரீடத்தை எதுல வைப்பாங்க? தலைக்கு மேல வைப்பாங்க. எது மகத்துவமாக இருக்கிறதோ அதுக்கு மேல ஒரு கிரீடம் வச்சிருக்கும். தலையில பிரம்மரந்திரம் என்று சொல்லக்கூடிய தலை மகத்துவமானனால ஒரு கிரீடம் வச்சிருக்கு. ஆனா விநாயகருக்கு காதுல அலங்கரிக்கப்பட்டிருக்கும். என்ன காரணம்? பாக்கி எல்லாத்துக்கும் தலையில அலங்கரித்து இருக்கும். ஆனால் விநாயகருடைய ரூபத்திற்கு காதும் அலங்கரிக்கப்பட்டதாக அது இருக்கும். ஏன் அப்படி அலங்கரிக்கப்பட்டிருக்குன்னா, இடகலை பின்கலை சுழுமுனை என்ற ஆகிய மூன்று சுவாசத்தையும் தன்வயப்படுத்தும் போது அந்த காதின் மூலமாகத்தான் இந்த பிரணவ நாதத்தை கேட்கக்கூடிய பிரதானமானது நம்மளுடைய காது. ஏன் விநாயகருக்கு அதை அலங்கரிக்கப்பட்டதா காட்டுது என்றால், இந்த காது வழியாகத்தான் நீங்க பிரணவ நாதத்தை கேட்குறீங்க. பிரபஞ்ச நாதத்தை, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஓங்கார நாதத்தை நீங்க தலையில வச்சு கேட்கல, காதுங்கிற ஒரு கருவியை வச்சு கேட்குறோம். அப்போ உள்ளுக்குள்ளே காதுல கேட்கக்கூடிய நாதம் சாதாரணமான சப்தம் அல்ல. வெளியிலே உருவாக்கப்பட்ட செயற்கையா உருவாக்கப்பட்ட சப்தத்தை அது கேட்கனால மகத்துவம் இல்லை. அது எப்ப மகத்துவம் அடையுது? யாராலும் உருவாக்காமல் இங்க இருக்கக்கூடிய பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியினால் உருவாக்கிய நாதத்தை உங்களுக்குள் இருக்கக்கூடிய பிரபஞ்ச நாதத்தை கேட்கும்போது அந்த காது மகத்துவம் உடையதாக மாறுகிறது. அப்படி அந்த காதுல இந்த மூன்று கலைகளும் ஒன்றிணைந்து போதும் தான் நாதம் கேட்கும். நாதம் நிறைய பேருக்கு யோக வழியில பல பேருக்கு நாதத்தை பத்தி தெரியல, அவங்க கேட்கலன்னு என்ன மீனிங்னா, அவங்க இந்த மூன்றையும் ஒருங்கிணைந்த நிலையில இன்னும் உடல்ல மாறல. இடகலை பின்கலை சுழுமுனை வழியாக இந்த மூன்றும் ஒன்றிணைந்து வரக்கூடிய அந்த நாதத்தை கேட்கும்போது மட்டும்தான் அவங்களுக்கு தன்வயப்படுத்தி அந்த நாதத்தை கேட்டு அதுல முழுமையாக இருக்கிறதுக்கான அடையாளம் தான் என்ன பண்றாங்க, தன்னுடைய மார்புல என்ன போட்டாங்க, ஒரு முப்புரி நூல் அணிய பெற்றவரும். அவர் எதுக்கு அந்த மூணு நூலு, அந்த மூன்று விதமான நூலை வந்து ஒரு பூநூல்னு என்ன மீனிங்னா, இந்த மூன்றையும் உபாசனை செய்து நான் பிரபஞ்ச ஓங்கார நாதத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறேன் என்று அர்த்தம். பூநூல் அப்படிங்கிறத அவங்க ஏன் போட்டாங்க அப்படின்னா, விநாயகருங்கிற அந்த ஞான தத்துவத்தினுடைய ரூபத்துக்கு இந்த மூன்று நாதமும் நீங்க கேட்டீங்கன்னா நீங்களும் விநாயகர். நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விநாயகரை, விநாயகர் என்னும் ஒரு குரு நமக்கு உபதேசம் கொடுத்ததை அந்த விநாயகர் என்னும் ஒரு குரு வாக்காக ஔவையாருக்கு அருளிய ஞான உபதேசத்தை தான் நமக்கு அவங்க சொல்றாங்க அகவல் என்ற பேர்ல. நம்முடைய நாசி துவாரங்கள் வழியாக ஓடக்கூடிய அந்த இடது கலை, அந்த பிங்கலை, சுழுமுனை என்று சொல்லக்கூடிய ஆகிய மூன்றும் தனித்தனியான ஆற்றல் உள்ளது. அந்த ஆற்றல் தனித்தனியாக ஓடும் பொழுது அதுல வெற்றியும் கிடைக்கும், நமக்கு தோல்வியும் கிடைக்கும். இப்படி வெற்றி தோல்வியை உண்டாக்கக்கூடியதைத்தான் சரம் என்று வருது. நான் இனி அடுத்தால இனி சரத்தை பற்றி உள்ள விஷயத்தெல்லாம் கிளாஸ் இதே போல ஒரு சத்சங்கத்துல எடுக்கப்படும். அந்த சரத்தினுடைய மெத்தடை நீங்க எப்படி பயன்படுத்தணும் வரைக்கும் சொல்லி தந்துடுவோம். அப்ப சரத்தை பயன்படுத்தக்கூடிய அடிப்படையில தான் ஒருத்தருக்கு வெற்றி தோல்வி எல்லாம் நடக்குது. இடகலை பின்கலை சுழுமுனையை எப்படி நாம உபயோகப்படுத்தணும், எங்கெல்லாம் எதை பயன்படுத்தணுங்கிறது நமக்கு தெரிய வேண்டியது. எதுலேருந்து வருது? விநாயகர் ஞானத்துல வருது. இந்த மூன்று சுவாசத்தையும் நம்ம கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டு அதை தேவைக்கேற்ப நம்ம மாற்றம் செய்யக்கூடிய விஷயத்தை தான் என்ன பண்ணாங்க, அந்த பூணூல் என்ற விநாயகருக்கு அடையாளமாக போட்டிருக்கு. அந்த சுவாசத்தை நாம பயன்படுத்துறதுக்கு பேர் தான் நீங்க பூணூல் போடுறதுக்கான மீனிங். நாம ஸ்தூலமா போட வேண்டியதை நாம சூட்சுமமா போட்டுக்கொள்ளணும். எப்படி? அந்த சாதனை உங்களுக்கு அந்த சரத்தை பத்தி உள்ள விஷயத்தை சொல்லும் போது உங்களுக்கு சூட்சும நிலையில் போட்டு தரப்படும். சொற்பாதம் கடந்த துரிய மெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே. சொற்களால விவரித்து கூற முடியாத, எந்த வார்த்தையினாலும் விவரித்து கூற முடியாத, அப்படி இயலாத இந்த பிரம்மரந்திரம் என்று சொல்லக்கூடிய உச்சிக்கு உள்ள துரியம் என்ற நிலையில் நிற்கக்கூடிய மெஞ்ஞானம் எனும் சொல்லக்கூடிய அற்புத பொருளாக இருக்கக்கூடிய சூஷ்ம சரீரத்தை நிற்க வைத்த என்ன பண்ணிட்டாரு, எனக்குள்ள துரியம் என்னும் சொல்லக்கூடிய அந்த இடத்துல ஞானம் எனும் ஒளிய எனக்கு சூஷ்மமாக, அதாவது என்னுடைய சூஷ்ம சரீரமாக இருப்பதை எனக்கு காட்டி கொடுத்த கற்பக களிரே, காட்டி கொடுத்தவரே. முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி. அப்ப முப்பழம்னா என்ன? மூன்று பழம், முக்கனி இப்படிலாம் சொல்லக்கூடியது. ஞானத்துல எப்படி சொல்றாங்க அப்படின்னா, சத்து என்பது சித்து ஆனந்தம். நம்ம எல்லாரும் பயன்படுத்தும் வார்த்தையை சத்து சித்து ஆனந்தம். இப்ப சத்துனா சூட்சும சரீரம், அதான் சத்து. அந்த சத்து எங்க இருந்து கொடுக்குது? உங்களுடைய இந்த மூலாதாரமும் அதற்கு மேல இருக்கக்கூடிய சுவாதிஷ்டானமும் அதற்கு மேல இருக்கக்கூடிய மணிப்பூரகமும் சேர்ந்து தான் இந்த சத்து எனும் நம்முடைய சூஷ்ம சக்திக்கான மூல சக்தியை உருவாக்குது. அப்ப சத்துங்கிற சூஷ்ம சரீரமாகவும் சித்துன்னு சொல்லும்போது ஞான சொரூபம், ஜீவ சொரூபம், உங்களுடைய ஜீவனுடைய சொரூப நிலை, அதுதான் உங்களுடைய சித்தாக இருக்கிறது. அதனாலதான் சித்தர்னு பேர் வச்சாங்க. சித்தர்னா என்ன? தன்னுடைய ஜீவ சொரூபத்தை தன்னை உணர்ந்தவர், தன்னை அறிந்தவர். அப்ப சித்து அப்படிங்கிறத சித்தர்னு ஆகுது. அப்ப சித்து அப்படின்னு சொல்லும்போது ஜீவ சொரூபத்தை சித்து என்றும், ஆனந்தம் என்பது நமக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவ சொரூபமான அந்த சிறிய ஒளி, நம்முடைய ஆத்ம ஒளி, அது பேரொளி அம்சமாக இருக்கக்கூடியதை முக்தி நிலை என்று, அதை ஆனந்தம், அதனுடைய வளர்ச்சியை ஆனந்தம் என்றும், அது சிறியதாக இருக்க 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 அது ஆனந்தம் இல்லை. அது எப்படி இருக்கு? ஆனந்தம் இல்லாமல் அது இந்த உடலுக்கான விஷயத்துல அடிமைப்பட்டு இருக்குது. அது வளர்ச்சி அடையும் போது, விரிவடையும் போது அது ஆனந்தம் என்ற நிலையில், அது முக்தி நிலை என்று அறியணும்னா இந்த மூன்று பழம் என்ற மூன்று நிலையை நான் அறிவதற்கு மனம் என்று சொல்லக்கூடிய அந்த வாகனத்தை, அதைத்தான் மூஷிக வாகனமாக வச்சிருக்காங்க. மூஷிக வாகனம் என்ற மனம், மனம்னா உங்களை எந்திரியத்திலிருந்து வரக்கூடிய மனதை சொல்லலை. ஞான வழிகளில் எந்திரிய மனத்தை மனம் என்று சொல்லவே மாட்டாங்க, அது அவங்க ஏற்றுக்கிட்டது இல்லை. ஞானத்துல மனம் என்பது நுணுகி போகக்கூடிய உங்களுடைய நினைவு. அப்படி நினைவு என்பது நீங்க செய்யக்கூடிய வாசி, ஒரு நுட்பமான ஒரு சாதனை செய்வதன் மூலமாக உங்களுடைய மனம் என்ற நினைவு நுணுக்கப்படுகிறது, நுணுக்கி போகுது. இப்ப நீங்க சுசுமுனை வழியாக கவனம் கொடுக்கும் போது என்ன நடக்கு? மிக நுட்பமான அந்த பிராணம் கவனிக்கிறீங்க, அப்போ உங்க மனமும் கவனிக்கும். ஒரு சிறிய ஒரு பொருளை நீங்க பார்த்தீங்கன்னா உங்க கண்ணுடைய பார்வை சிறியதா கூர்மையாக, அந்த எந்த சைஸுக்கு பார்க்குறீங்களோ அந்த சைஸுக்கு அது கூர்மையாக ஒடுக்கம் பெறுவது போல மனம் என்ற நினைவு இந்த மூஷிக வாகனம் என்று சொல்லக்கூடிய அந்த நினைவை மூஷிக வாகனம் மாதிரி நுணுகி வாசி எனும் பிராணனை கொண்டு செய்யக்கூடியதை கொண்டு அதை வாகனமாக வச்சு அதுல இருந்து தான் நீங்க இந்த மூன்று தன்மையும் உணர முடியும். மூன்று தன்மையும் ஒவ்வொன்றாக கடந்து போக முடியும். அப்ப இந்த வாகனம் இல்லாம நம்ம போக முடியாது. அப்ப வாசி கிரியா எனும் வாகனத்தை கொண்டு, அதை தான் மூஷிகம்னு சொல்லுதோம். இந்த வாகனத்தை கொண்டு அது மேல அமர்ந்து அந்த வெளியிலே விரிந்து போச்சுன்னா எந்திரியம் வழியா போகக்கூடிய அந்த ஆற்றல்லாம் விரயமாகுது. அப்ப அதை அடக்கி அடக்கி எனக்குள்ளே அதை வாகனமாக பயன்படுத்தி என்னை ஆட்கொள்ள வேண்டி நானே எனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சக்தி ஆட்கொள்ள வேண்டி இந்த நிலையை எனக்கு உணர்த்தின நிலையாக சொல்லுறார். தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்து. எப்படி வாராரு? அந்த குரு பெற்ற குழந்தைய காக்கக்கூடிய ஒரு தாயை போன்று எனக்கு குருவாக வந்து. எங்க இருந்து குரு எங்க இருக்கிறாரு? உங்களுக்குள்ள விநாயகர் எனும் அந்த தத்துவ ஞானமே உங்களுக்கு குருவாக வந்து என்ன செய்யுது? அந்த வழியை காட்டுது. பெற்ற குழந்தையை காக்கிறது மாதிரி தாயை போன்று எனக்கு குருவாக இருந்தருளி வந்து மாயால் சூழப்பெற்ற என்னுடைய பிறவி. என் பிறவி எப்படி இருக்கு? மாயினால, இந்த மாயினுடைய மயக்கத்தினால என் பிறவி மயக்கத்தை அறுத்து என்னுடைய பிறப்பினுடைய ரகசியத்தை அதனுடைய சூஷ்மத்தை எல்லாத்தையும் எனக்கு அறுத்து என்னை விளங்க செய்தவர். அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக. ஓம் அகஸ்தீஸ்வராய நமக.